இங்கு என்னுடைய மைத்துனர் மதிப்புக்குரிய தியாகி மாவீரர் செல்வசேகருடைய நினைவு நாளில் நாம் வீர வணக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். அன்பர்களே, 1994இல் நான் வஉசி கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கும் போது அனைத்து மாணவ பேரவையினுடைய செயலாளராக, துணை செயலாளராக நான் பதவியில் இருக்கும் பொழுது, அப்பொழுது ஸ்டெர்லைட் ஆலயம் என்பது அடிக்கல் நாட்டப்படவில்லை. ஆனால் அன்றைக்கு மாணவர்களை திரட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை குருஸ்பான் சிலை முன்பு ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதமாக இருந்த வரலாறை, அந்த தொடங்கிய அந்த நாளை நான் இன்றைக்கு நினைவு கூறுகிறேன் அன்பர்களே.